அண்ணா அறிவாலயத்திற்கு நேரில் வந்து திமுகவில் இணைந்தார் ஜெயக்குமார் அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி கூண்டோடு சாயும் அதிமுக கூடாரம் தமிழக சட்டமன்றத்திற்கு இன்னும் சில மாதங்களில் தேர்தல் நடைபெற உள்ளது தற்போது வரை பாஜக பாமக அமமுக ஆகிய கட்சிகள் அதிமுக கூட்டணியில் இணைந்துள்ளன அதேநேரம் நேரம் தேமுதிக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது நாளைக்குள் அதிமுக பாஜக உட்பட கூட்டணி கட்சிகளின் தொகுதி பங்கீட்டை முடித்து பிரதமர் மோடி கலந்து கொள்ளும் கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர்களை மேடையேற்ற அதிமுக திட்டமிட்டிருக்கிறது இதற்காகவே பாஜகவின் தமிழக தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல் இன்று தமிழகம் வந்திருக்கிறார் அடுத்த மூன்று நாட்களில் தமிழகத்தில் முகாமிட்டிருக்கிறார் நேற்று காலை அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் பியூஷ் கோயலை சந்தித்தார் இதைத் தொடர்ந்து அதிமுக மூத்த நிர்வாகி வேலுமணி உள்ளிட்டோர் பியூஷ் கோயலை சந்தித்து தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றனர் பாஜக தலைமையிலான அணியில் டிடிவி தினகரின் அமமுக புதிய நீதி கட்சி ஜேஜேகே ஆகிய கட்சிகள் இருக்கிறது எனவே அதிமுகவிலிருந்து பாஜகவிற்கு ஒதுக்கப்படும் தொகுதிகளில் இருந்து உள் ஒதுக்கீடு வழங்கப்படவுள்ளது குறைந்தபட்சம் நாற்பது முதல் நாற்பத்தைந்து தொகுதிகளை பாஜக தரப்பிலிருந்து கேட்கப்பட்டுள்ளதாம் அதில் பாஜகவிற்கு இருபது முதல் இருபத்தைந்து தொகுதிகளும் அமமுகவிற்கு எட்டு முதல் பத்து தொகுதிகளும் ஐ மற்றும் புதிய நீதி தலா இரண்டு தொகுதிகளும் ஒதுக்கப்படும் என கமலாய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன அதிமுக கூட்டணியில் உள்ள பாமகவிற்கு பதினெட்டு தொகுதிகளும் பாசனுக்கு நான்கு தொகுதிகளும் புரட்சி பாரதம் புதிய தமிழகம் ஜான் பாண்டியன் ஆகிய கட்சிக்கு இரண்டு தொகுதிகளும் ஒதுக்கப்படும் என தெரிகிறது அதே சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் பலமான கூட்டணியை அமைப்பதன் மூலம் ஆளுங்கட்சியான திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதில் அமித்ஷா தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார் கடந்த தேர்தல்களில் அதிமுக மற்றும் பாஜக தனித்தனியாக போட்டியிட்டதால் ஏற்பட்ட பின்னடைவை தவிர்க்க இம்முறை மீண்டும் அதிமுகவுடன் கைகோப்பது அவசியம் என்பதை அவர் வலியுறுத்தியிருக்கிறார் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் நாற்பத்தோரு சதவீத வாக்கு வங்கியை இலக்காக கொண்டு மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க சம்மதம் தெரிவித்துள்ளதாக தெரிகிறது இதன் மூலம் தமிழக களம் பெரும் மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம் அதிமுக கூட்டணியிலோ ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரை சேர்க்க எடப்பாடி பழனிசாமி கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் அமித்ஷா ஒரு புத்திசாலித்தனமான மாற்றுத்திட்டத்தை கையாண்டுள்ளார் இதன்படி ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் தரப்பை நேரடியாக அதிமுகவுடன் இணைக்காமல் அவர்களை பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கமாக வைத்துள்ளாராம் பாஜகவிற்கு ஒதுக்கப்படும் தொகுதிகளில் இருந்து அவர்களுக்கு இடங்களை வழங்குவதன் மூலம் எடப்பாடியின் பிடிவாதத்தையும் தளர்த்தி அதே சமயம் முக்குளத்தூர் சமூக வாக்குகள் சிதறாமல் இருப்பதையும் அமித்ஷா உறுதி செய்திருக்கிறார் இந்த இக்கட்டான அரசியல் பணியை வெற்றிகரமாக முடிக்க அண்ணாமலை மற்றும் நயனா நாகேந்திரன் ஆகிய இருவரையும் அமித்ஷா கச்சிதமாக பயன்படுத்தி கொண்டார் எடப்பாடி பழனிசாமியுடன் பேசுவதற்கு நயினா நாகேந்திரனையும் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனை சபாதானப்படுத்தி ஒரு குடையின் கீழ் கொண்டுவர அண்ணாமலையையும் அவர் பணித்தார் அண்ணாமலை தனது தலைவர் பதவியிலிருந்து விலக்கப்பட்ட பின்னரும் டெல்லி மேலிடத்தின் கட்டளையை ஏற்று மறைமுகமாக செயல்பட்டு இந்த மிஷன் இம்பாசிபிள் பணியை சாத்தியப்படுத்தியிருக்கிறார் என்றே சொல்லலாம் அமித்ஷாவின் இந்த தந்திரமான நகர்வுகள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியை மீண்டும் ஒரு வலுவான சக்தியாக மாற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மேலும் அது மட்டுமில்லாமல் தமிழக அரசியலில் சட்டமன்ற தேர்தல் களமானது சுடுபடிக்க தொடங்கியிருக்கும் நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் முன்னாள் முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வத்தை இணைக்க பாஜக தலைமை அதிரடியான மெகா ஆபர்களை வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸுக்கும் இடையிலான மோதல் நீடித்து வரும் நிலையில் ஓபிஎஸ் தரப்பை தன்வசம் ஈர்க்க பாஜக தீவிரம் கட்டி வருகிறது இதன் ஒரு பகுதியாக ஓபிஎஸ்க்கு ஆளுநர் பதவியும் அவரது மகன் ரவீந்திரநாத்திற்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியும் வழங்க டெல்லி தலைமை முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் சிக்கல் ஏற்படாத வகையில் இந்த திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிகிறது ஓபிஎஸ் தேர்தல் அரசியலிலிருந்து விலகி ஆளுநர் போன்ற உயர் பதவிகளை ஏற்றுக்கொண்டால் அதிமுகவின் ஒற்றை தலைமைக்கு எந்த இடையூறும் இருக்காது என இபிஎஸ் தரப்பும் இதற்கு சம்மதிக்க வாய்ப்புள்ளதாக அரசியல் பகுதிகளில் தகவல்கள் கருத்து வருகின்றன அதே சமயம் தனது ஆதரவாளர்கள் திமுக பக்கம் சாய்ந்து நிலையில் தனது மகனின் அரசியல் எதிர்காலத்தையும் சட்ட ரீதியான பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு ஓபிஎஸ் இந்த ஆஃபரை ஏற்க தயாராகிவிட்டதாகவே தெரிகிறது பிரதமர் நரேந்திர மோடி வரும் இருபத்தி மூணாம் தேதி தமிழகத்திற்கு பிரச்சாரத்திற்காக வரவுள்ள நிலையில் அதற்குள் ஓபிஎஸ் அணியுடனான கூட்டணி பேச்சுவார்த்தையை இறுதி செய்ய பாஜக மேலிட பொறுப்பாளர் பியூஷ் கோயல் சென்னை வந்திருக்கிறாராம் ஏற்கனவே டிடிவி தினகரன் இந்த கூட்டணியை உறுதி செய்துள்ள நிலையில் தற்போது ஓபிஎஸ் மகனும் பியூஷ் கோயலை சந்தித்து பேசியிருக்கிறார் இதனால் பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்ட மேடையில் ஓபிஎஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் ஓரணியில் திரண்டு பாஜக அதிமுக கூட்டணியின் பலத்தை காட்டுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது அதே சமயம் தேர்தல் களத்தில் பாஜகவின் தேர்தல் வியூகங்கள் எப்போதும் விவாதத்திற்கு உரியவதாகத்தான் பார்க்கப்படுகிறது குறிப்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாட்டின் அரசியலில் நேரடியாக கவனம் செலுத்த தொடங்கியிருப்பது தற்போதைய சூழலை முற்றிலுமாக மாற்றியமைத்துள்ளது பீகாரில் நிதிஷ்குமாரையும் மற்றும் சில கட்சிகளையும் ஒருங்கிணைத்து வெற்றி கண்ட அதே பீகார் ஃபார்முலா தற்போது தமிழகத்திலும் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டுள்ளது பிரிந்து கடந்த சக்திகளையும் சீரிய கட்சிகளையும் ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்ததில் அமித்ஷாவின் பங்கு மிக முக்கியமானது என அரசியல் நோக்கர்களும் கருதி வருகின்றனர் கடந்த சில மாதங்களாக எடப்பாடி பழனிசாமி மற்றும் டிடிவி தினகரன் ஆகிய இரு துருவங்களும் ஒருபோதும் இணைய வாய்ப்பே இல்லை என்ற பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருந்தது பல மேடைகளில் இருவரும் ஒருவரை ஒருவர் கடுமையாக விமர்சித்து வந்த நிலையில் ஆனால் அமித்ஷாவின் சாணக்கியத்தனமான தலையீடு இந்த சூழலை தலையீடாக மாற்றியிருக்கிறது தேசிய நலன் மற்றும் திமுகவிற்கு எதிரான வாக்குகள் சிதறக்கூடாது என்ற ஒற்றை நோக்கத்திற்காக பரஸ்பர வேற்றுமைகளை மறந்து இரு தலைவர்களையும் கைகோர்க்க வைத்திருப்பது பாஜகவின் ராஜதந்திர வெற்றி என்றும் கருதப்படுகிறது அமித்ஷா எப்போதுமே ஒரு மாநிலத்தின் கலயதார்த்தத்தை நன்கு ஆய்ந்த பிறகே தமது காய்களை நகர்த்துவாராம் மேலும் தமிழகத்தில் திமுக என்ற மாபெரும் சக்தியை வீழ்த்த வேண்டுமானால் அதிமுகவின் வாக்கு வங்கியை ஒன்றிணைப்பது அவசியம் என்பதை உணர்ந்தே அவர் காய்களை நகர்த்தியிருக்கிறாராம் இபிஎஸ் டிவி தினகரன் ஓபிஎஸ் என அனைத்து பிரிவினர்களையும் ஒரே நேர்கோட்டில் கொண்டு வந்திருப்பது அதிமுக தொண்டர்களையே ஒரு புதிய எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது அமித்ஷா கை அது ராங்கா போகாது என்ற நம்பிக்கையை இந்த கூட்டணி உருவாக்கமானது மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறது என்றே சொல்லலாம் இந்த நிலையில்தான் பாஜகவை ஒருங்கிணைத்து வரும் அமித்ஷாவின் கீழ் தற்போது பெரும் சர்ச்சை கிளம்பும் வகையில் பாஜகவின் மூத்த தலைவரான எச் ராஜா ஒரு சர்ச்சையை கிளப்பியுள்ளதாக அதிர்ச்சி தகவல்கள் பரவி வருகின்றன ஏனென்றால் இப்போதுதான் அதிமுக பாஜக இடையேயான ஒரு ஒற்றுமையை உண்டாக்கி கூட்டணியை நலப்படுத்தி வரும் நிலையில் சமீபத்தில் நடந்த பாஜக தலைமை கூட்டத்தில் எச் ராஜா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை அவதூறாக பேசியிருப்பதால் தற்போது அதிர்ச்சி தகவல்கள் பரவி வருகிறது இந்த அவதூறு பேச்சால் தற்போது பாஜக அதிமுக கூட்டணி இடையே பெரும் பிரச்சனை நிலவி வரும் நிலையில் எச் ராஜாவை பாஜகவை விட்டு விளக்குவதற்கு அமித்ஷா முடிவுறுத்திருப்பதாக பாஜக வட்டாரங்களில் தகவல்களும் பரவி வருகிறது இந்த தகவலால் தற்போது மோடி அவர்களும் கடும் அப்செட்டில் இருந்து வருகிறாராம் ஏற்கனவே தமிழகத்தில் பாஜக காதூன்றுவதற்கு பல்வேறு முயற்சிகள் எடுத்து வரும்போது இவ்வாறு பிரச்சனைகள் வருவதால் எச் ராஜா கட்சியில் இருக்க வேண்டாம் என்று அண்ணாமலையும் மோடியிடம் கூறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது இதனால் மோடியும் அமித்ஷாவும் இணைந்து எச் ராஜாவை கட்சியை விட்டு நீக்க முடிவெடுத்திருப்பதாக பாஜக தலைமை வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன